Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஒரு தேங்காய் பால் ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கு ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது தேங்காய் பால் ரசத்துக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிருங்க, இது ஈஸியாக ஊறி வரும். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் ரசனால தேங்காய் அரைச்சிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ஃபுல்லாக கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நம்ம வயிற்று புண்ணை அகற்றக்கூடிய சக்தி இந்த தேங்காய் பாலில் இருக்குது. பால் ரசம் சூப்பராக இருக்கும். இது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல மிளகு மல்லி எல்லாமே இதை ஆட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷத்தில் இந்த ரசம் நீங்கள் செஞ்சிடலாம். தேங்காய் பால் ரசம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் சோறு கூட ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக ஒரு நிமிஷம் வதங்கின உடனேயே நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ரசம் வந்து நல்லா கொதிக்கக்கூடாது. புளி தண்ணி கட்டியாக ஊற்றுனீங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரசம் ரைஸ்க்கு ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வயிற்றில் உள்ள புண்களை அகற்றக்கூடிய சக்தி இந்த தேங்காய் பாலுக்கு நிறைய இருக்குது. இப்போ ரசம் வந்து லைட்டாக ஓரத்தில் கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணோன்னு கொதிக்க விடாதீங்க. லைட்டாக அது அந்த சூட்லேயே சூடானாலே போதும்.
இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான நமக்கு தேங்காய் பால் ரசம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.